எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
அருள்மிகு நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய தரிசனம் பெற்று இன்னைக்கு நம்ம மக்களை சந்திக்க இருக்கிறோம். எதுக்காக தெரியுங்களா? எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவிக்காக நாம இப்ப மக்களை சந்திச்சு மக்கள் மனசுல MGR எப்படி இருக்கிறாரா இல்லையா, மக்களுக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள அந்த பாச பிணைப்பு எப்படி இருக்குது, எம்ஜிஆருடைய படங்களை இன்னும் அவங்க நினைவு கூர்றாங்களா, எம்ஜிஆருடைய தத்துவ பாடல்களை ஏற்று அவங்க நல்வழியில நடக்கிறதுக்கு MGR பாடல்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவியா இருக்குது இப்படிங்கிற அடுக்கடுக்கான கேள்விகளை மக்கள்கிட்ட கேட்கலாம் வாங்க. வணக்கம்
ஆ வணக்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, நான் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவில இருந்து வந்திருக்கிறேன்.
ஆ சரிங்க அண்ணா.
உங்க பேருங்கண்ணா?
எங்கள் பேர் பூஞ்சோலைண்ணா.
ஓ, பூஞ்சோலை.
பூஞ்சோலை.
எந்த ஊருங்க நீங்க?
ஏன் நான் சொந்த ஊர் சேலம் சார். சேலம் பக்கம் வில்லேஜ், வாமலூர் பக்கத்து நாலுகால் பாலம்.
ஓ, இப்ப ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடி இந்த கடை நடத்திட்டு இருக்காங்களா?
சொந்த ஊர் நாலுகால் பாலம். ஆமாம் சார், ஆஞ்சநேயர் கோயில் சார்.
இது என்ன கடைங்க?
இது மூலிகை மிட்டாய், மூலிகை மருந்து, சிறு ஆஸ்மா, அலர்ஜி, வீசிங் ப்ராப்ளம், இன்னும் பலப்பட்ட நோய்கள்லாம் மருந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
சரி சார், இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி.
ஆ சரி, சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு MGR பிடிக்குமா?
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும் சார். சின்ன வயசுலேருந்து இப்போ அது மேலே ஆசை சார். MGR MGR தான் உயிர்.
உயிர்.
ஆமாம் சார்.
ஓகே,
எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே MGR தான் பிடிக்கும் எல்லாமே.
பிடிக்கும். MGR படங்கள்லாம் நீங்க விரும்பி பார்ப்பீங்களா?
ஆ விரும்பி பார்ப்போம் சார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து எங்கள் மாமா கூட போய் நான் ஃபஸ்ட்டு பார்த்த படம் குடியிருந்த கோயில் தான் சார் பார்த்தேன்.
ஓ,
ஃபஸ்ட்டு படம். அதுக்கு பிறகு மாமா கூட தான் போயிருக்கேன். ஒரு இருபது முப்பது படம் பார்த்துருப்பேன்.
என்னென்ன படம் ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் அவ்வளோ ஞாபகம். அது குடியிருந்த கோயில், அலிபாபா நாற்பத்தி திருடன், இந்த மாதிரி நிறைய படம், நல்ல படம்லாம் கூட்டிட்டு போய் எங்கள் மாமா காட்டும். அதெல்லாம் மறந்துட்டேன், ரொம்ப வருஷம் மறந்துட்டேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், பார்த்துட்டு இருக்கேன்.
MGR படம் ரிலீஸ் அப்ப முத நாளே போயிருவீங்களா இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு போ?
இல்லை இல்லை சார், கொஞ்ச நாள் கழிச்சு தான் போவோம். எங்கள் மாமா தான் கூப்பிட்டு போவோம்.
ஏன் கொஞ்ச நாள் கழிச்சு போவீங்க?
சின்ன வய சின்ன பையன், எனக்கு பதினேழு வயசு பதினாறு வயசு தான் இருக்கும்.
ஆ
அப்போ நான் டைலர் வேலை தான் செஞ்சிட்ருக்கேன்.
ஆ
தனியாக கடை வச்சு தனியாக தைச்சிட்ருக்கேன். இருந்தாலும் நான் ஒரு அனுபவம் இல்லை.
ஆ
இன்றைக்கி நாலேஜ் மாதிரி அன்றைக்கி எனக்கு இல்லை. அதனால் எங்கள் மாமா ஒருத்தர், அவருக்கு மேரேஜ் ஆகல, அவர் எங்கள் வீட்லேயே இருந்தார். போரா போகலான்னு அவர் மட்டும் தான் எனக்கு கூப்பிட்டு போவார் MGR படத்துக்கு. அவர் MGR ரசிகர். அவரை வந்து நான் வளர்ந்தேன்.
அப்படிங்களா?
சரிங்களா?
ஓ, மாமா MGR ரசிகர்.
ஆமாம்.
அவர் படத்துக்கு கூட்டிட்டு போனதுனால அதை பார்த்து பார்த்து நீங்களும் அவருடைய ரசிகர் ஆயிட்டீங்க.
அப்படியே அவர் அவர் மாதிரி ஆகிட்டு எங்கள் வீட்டில் எல்லாமே தான். எங்கள் அம்மாலாம் உயிர்.
உங்க அம்மாலாம்
அம்மாலாம் பயம். எங்கள் அம்மா அவர் இறந்த பிறகு ஏழு நாள் சோறு எதுவும் கிடையாது.
சே
பா பாட்டு ஒப்பாரி பாட்டு பாடி ஒப்பாரி வச்சு ரொம்ப அந்த MGR சாவுக்குள்ள நான் வந்து மீஸ் எடுத்தேன் சார். நான் காரி எடுத்தேன், காரி செஞ்சேன்.
நீங்க மீஸ் ஓ
நான் மீஸ் எடுத்தேன் சார். எனக்கெல்லாம் வேட்டி துணிலாம் போட்டாங்க, கூப்பிச்சாங்க அன்னைய காலத்தில்.
ஓ
இந்த மாதிரி சொன்னேன் சார்.
ஓ எம்ஜிஆருக்காக நீங்க மீஸ் எடுத்து ஒரு காரியம் மாதிரி வச்சு எல்லாமே உங்களுக்கு வேட்டி சட்டையெல்லாம் தலை வேட்டி கட்டுற மாதிரி செஞ்சது ஒரு ஜனங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கு வேட்டி சட்டை எடுத்து ஊர் ஊர் ஜனங்க செஞ்சாங்க சார். செஞ்சாங்க.
அம்மா எத்தனை நாள் சாப்பிடல MGR?
அம்மா ஏழு நாள் சோறு இல்லை சார்.
ஏழு நாள் சாப்பிடு சாப்பிடு. இப்போ இன்னமும் நீங்க உங்க குடும்பத்துல MGR நினைச்சிட்டு தான் இருக்கிறீங்களா?
நான் இருக்கேன் சார், MGR நினச்சிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு வரைக்கும் நீங்க MGR ரசிகர் நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆ ரசிகர்
ஓகே, கடைசி வரைக்கும் எம்ஜிஆராவே
MGR லாஸ்ட் வரைக்கும் இருப்பேன். இப்போ புதுசாக நாமக்கல் MGR வந்தார், அவரை பார்த்தா பூச்சி போயிட்டேன்.
இருப்பீங்க. ஆ ஆ
அவரை வந்து கட்டுப்பிடிச்சி ஒரு படம் ஃபோட்டோ எடுத்தோம், அவர் கை கொடுக்கணும், எல்லாம் பேசணும்.
அப்படியா?
அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், MGR பிடிக்கும்.
MGR படம்.
அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போக ரொம்ப ஒரு குடியிருந்த கோயில் மாதிரி நாங்கள்லாம் வந்து சாமி கும்பிட பிடிச்சோம். எல்லாம் நாங்கள் இது இதே பண்ணோம் இன்னைக்கு MGR எம்ஜிஆருக்காக பொழைச்சி வரணும்னு சொல்லிட்டு.
ஓ, MGR பிள்ளைக்கு வரணும்.
அந்த மாதிரி எங்கள் வீட்டில் எல்லாம் சேர்ந்து இதெல்லாம் பண்ணோம் அந்த ஊரில். அந்த மாதிரிலாம் நாங்கள் செஞ்சோம் சார்.
ஓ,
அவர் ரொம்ப குறை சொல்கிறதுக்கு இல்லை. படுத்துட்டு எலெக்ஷன் சேர்ச்சி வர ஒரே ஒருத்தர் நம்ம MGR மட்டும்தான், வேறு யாரும் இல்லை சார்.
MGR. ஓகே, MGR எதனால உங்களுக்கு பிடிக்கும்?
மக்கள் மக்களுக்காக மக்களை உணர்ந்துட்டார் அவர்.
ஓ,
மக்களுக்காக அவர் இது இறங்கிட்டார்.
இறங்கிட்டாரு.
ஆ மக்கள் மனசுல எல்லாம் உணர்ந்துருக்கு.
ஓ,
அதனால மக்கள் பிரியல, மக்களுக்காக அவரும் பிரியல.
புரியல.
அந்த மாதிரி இருந்தார் சார்.
மக்கள் மனசுல இருந்து அவரும் பிரியல,
ஆ
மக்கள் இருந்து அவரும்.
அவரும் பிரியல சார்.
ஆ, ஓகே
ஒரு அண்டர்ஸ்டாண்ட் நல்லா ஒரு ஒற்றுமை இருந்தார் சார்.
ஓகே சார்,
யாரையும் இது தாழ்வியை பத்து பேசல. அந்த ம்
பரவாயில்ல. உங்களை போன்ற பல பேர் தலைவர் மறைஞ்ச பின்னாடி பாருங்க மீச எடுத்து காரியம் பண்ணி எவ்வளவு செஞ்சிருக்கிறீங்க. அம்மா வந்து ஏழு நாள் எம்ஜிஆருக்காக சாப்பிடாம இருந்திருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குது.
தெரியல, தெரியாம இருக்கு சார், கண்டிப்பா தெரியல சார்.
இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம MGR ஏஎஸ்ஆர் டிவியில சொல்லுங்க.
இன்னைக்கு சார் இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு MGR காலத்துல பணத்தை எதிர்பார்க்கல சார்.
ஆஹ்
எல்லாருமே கைக்காக வந்து ஓட்டு போட சொன்னா ஓட்டு போடுவாங்க, பத்து காசு லாபம் வாங்க மாட்டாங்க.
ஆஹ் அதான் அதான் ஏதோ தலைவர் வாழ்ந்த காலத்துல நம்மளும் வாழ்ந்திருக்கிறது, அதான் நமக்கு பெருமை.
இன்னைக்கு பணம் இருந்தால் தான் செல்லுது. ஆமாம் வாங்க, அதுதான் பெருமை. நன்றி.
ஓகே சார், ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்களா?
பேரு
என் பேர் ஜெயலட்சுமி.
ஜெயலட்சுமி. எந்த ஊர் நீங்க?
இதே ஊர் தான்.
நாமக்கல் தான். சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டுமா?
என்னங்க
MGR உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்குதா?
பிடிக்குமா? MGR சொன்ன உடனே சிரிப்பு பாருங்க, பிடிக்குன்னு சொல்லிக்கிட்டு. MGR படங்கள் நீங்க ரொம்ப பார்த்துருக்கீங்களா?
முன்னெல்லாம் பார்த்தங்கம்மா ஐயா, இப்பெல்லாம் பார்த்தோம்
இல்ல, அதான் நாடோடி மன்னன் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்.
எப்படி இருக்கு நாடோடி மன்னன்?
நல்லா தான் இருக்கும். அவர் நல்லா கேள்வி அது இதெல்லாம் கேட்பாரு, பிடிப்பாரு, நல்லா இருக்கும்.
ஆஹ் ஆயிரத்தி ஒருவன் படம், ஆயிரத்தி ஒருவன் படம் பார்த்தீங்களா?
அது முன்ன பார்த்தது அதெல்லாம் கொஞ்சம் மறந்து போயிடுச்சு.
மறந்துருச்சு. ஆஹ் ஆயிரத்தி ஒருவன், அடிமை பெண், உலக சுற்று வாலிபன் எல்லாம் பார்த்துருக்கிறீங்க.
ஆ பார்த்துருக்கோம் பார்த்துருக்கேன்.
MGR படம்லாம் நல்லா இருக்குமா?
ஆமாம், அதான் ஓடி ஓடி பார்ப்பாங்களா அப்புறம்.
ஆ அதுதான் அதான் அதான் பார்த்தீங்களா? ம், மக்கள் எல்லாம் ஓடி ஓடி அதான் பார்ப்பாங்க.
ம்.
என்ன நீங்க MGR நினைப்பீங்களா? MGR நினைப்பீங்களா?
நினச்சிட்டு வந்தா
நினைச்சுக்குவீங்க. சரி சரி, ஆ ஆசீர்வாதம் பண்ணுங்க, எனக்கு நல்லா இருக்கும்.
மவராசன்னு இருப்பான்.
ரைட், சந்தோஷம். ஓகே, வணக்கங்க.
வணக்கம் வாங்க வணக்கம்.
உங்க பேரு?
பாஸ்கர்.
பாஸ்கர். இப்போ நான் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர் டிவில இருந்து வந்திருக்கிறேன். MGR பத்தி உங்களோட சில கேள்விகள் கேட்கலாமா?
ஆ கேட்கலாம் சார்.
MGR உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ ரொம்ப ரொம்ப பிடிக்கணும். ரொம்ப ரொம்ப பிடிக்கணும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓ, MGR படம்லாம் பார்த்துருக்கிறீங்களா?
பார்த்துருக்கேன்.
ஆ, என்னென்ன?
இதயக்கனி பார்த்துருக்கேன்.
ஆ
இதயக்கனியை, எங்கள் வீட்டு பிள்ளை, அடிமை பெண், நேற்று நாளை எல்லா படமும் பிடிக்கும்.
ஆ எல்லா படம் பாருங்க.
எனக்கு MGR உயிருங்க.
MGR உயிர். ஆ சரிங்க.
அதோட அம்மா மேலே உயிருங்க.
இப்போ MGR படங்கள்லாம் பிடிக்குன்னீங்க.
ஆமாம் சார்.
MGR படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஆ
எந்த படம் உங்க ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு நல்லா தெரியும்?
கோயில் தேட்டரில் ஒரு படம் பார்த்துங்க.
என்ன படம்?
இதயக்கனி பார்த்துருக்கணும்.
இதயகனி பார்த்துருக்கீங்க. இதயகனி. ஆ, இப்ப இதயகனி படம் சென்னையில நூறு நாள் கடந்து ஓடிக்கிட்டு இருக்கா தெரியும்?
சரிங்களா?
அந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா?
ஆ
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மக்கள் வந்து அவர் அன்னைக்கு இன்னைக்கு அதே மக்கள் அவரை விரும்புகிறாங்க.
திரும்புறாங்க,
மக்கள் வந்து சாகிற வரைக்கும் MGR அம்மாவும் மறக்க மாட்டாங்க சார்.
மறக்க மாட்டாங்க. ஓகே.
மறக்க மாட்டாங்க சார்.
MGR படம்னா நீங்க மட்டும் பார்ப்பீங்களா? உங்க வீட்டுல இருக்கிறவங்க அத்தனை பேரும் பார்ப்பாங்களா? அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி?
எங்கள் அம்மா இல்லைங்க, அப்பா அப்பா ஆ சிவசக்தி வீட்டில் எல்லாம் ஃபேமிலியாக போவோம்.
ஆ, இல்ல இல்ல ஆரம்ப காலகட்டத்துல போவீங்க.
ஃபேமிலி வாரம் வாரம் போவோம்.
ஓ ரைட்டு.
சனி ஞாயிறு போவோம்.
MGR படத்துக்கு MGR படத்திலேயே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது?
ஆமாம் சார்.
பாட்டு பாட்டு
பாருங்க சார். அன்பும் மலர்களே, அன்பு மலர் பாடுது.
அன்பு மலர்களே, இந்த பாட்டு பிடிக்கும்.
அன்பு மலர். ஆமாம், ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. நாளை நமதிலே ஏன் அந்த பாட்டு?
ஆமாம் சார்.
இத்தனை பாட்டு இருக்குது, ஏன் அந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
அது அண்ணன் தம்பி, எங்கள் அண்ணன் தம்பி இல்லைங்க.
ஓ
இருந்தாலும் அவரை பார்த்த பிறகு எனக்கு பார்க்க ரொம்ப பிடிக்கும். அந்த பாடம் எனக்கு எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
இந்த மாதிரி சாப்பிட்டு நைட்டு பத்து மணிக்கு மேலே டெய்லி கேட்பேன்.
பார்த்தீங்களா? கேட்பீங்க.
ஆமாம், டெய்லி பத்து மணி சார்.
ஒரு விஷயம் பார்த்தீங்களா, எல்லாரும் இந்த பாடலை பார்க்கும்போது என்னுடைய அண்ணன் தம்பி ஞாபகம்லாம் வந்துடும் சில பேர் சொல்லுவாங்க. இவருக்கு அண்ணன் தம்பியே இல்லையா?
இல்லைங்க
ஆனா அந்த குறைய தெரியாத அளவுக்கு நாளை நமது படத்தை இந்த அன்பு மலர்களை பாட்டை பார்த்து பார்த்து எனக்கு அண்ணன் தம்பிங்க MGR தான் அப்படின்ற நினைக்கிறீங்க, அதானே?
சார். ஆமாம் சார். வந்து ஆமாம் சார். எனக்கு அதாவது இல்லைங்க, அந்த அந்த பாட்டை எனக்கு வந்து இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இந்த மனம் எனக்கு இருக்கிற மாதிரி சார்.
ஓ ஓ அப்படியா?
சார் ஆமாம் சார்.
அந்த பா அந்த பாடலை பார்த்த உடனே உங்களுக்கு அண்ணன் தம்பிங்களா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க.
பார்த்தா எனக்கு ஒரு அந்த ஃபேமிலி எனக்கு கஷ்டமே இருக்காதுங்க. அந்த அந்த பாட்டை பற்றி எனக்கு ரொம்ப ஒரு சாப்பிட்ட மாதிரி அந்த பாட்டை பார்த்து
கஷ்டம் இருக்காது. ஓ, உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனையோ நடிகர் இருக்கிறாங்க, ரொம்ப அழகான நடிகரா யார் நினைக்கிறீங்க?
நடிகர் சார் எத்தனை பேர் அன்று MGR சிவாஜி சார். இன்னைக்கு வந்து ரஜினி, கமல், அஜித், விஜய் இருந்தாரு. MGR இவர் MGR தான், MGR MGR தான் சார்.
ஓ, இன்னைக்கு MGR நிகர் MGR தான். ஓகே சார், உங்களுக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லை, இருந்தாலும் உனக்கு அண்ணனா நான் இருக்கிறேன்.
ஆமாம் சார்,
ஓகே, சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ரைட், ஓகே. அண்ணா வணக்கம், நான் MGR ஏஎஸ்ஆர் டிவில இருந்து வரேங்க. எம்ஜிஆரை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கிட்டையும் அவ்வளோ ஒரு ஜென்ரலா கேட்டுட்டு வர்றேன். இப்போ MGR உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்க?
பிடிக்கும்.
பிடிக்கும். வா வந்து வந்து வாங்க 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 வாங்க. MGR பிடிக்கும், ரைட்டுங்க. MGR படம் நீங்க பார்த்துருக்கிறீங்களா? ம், பார்த்துருக்கிறீங்க. MGR படத்துலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எதுங்க?
பிடிச்ச படம் தான் பொண்ணு.
நினைத்ததை முடிப்பவன். ஓ, டபுள் ஆக்ட் நடிச்ச படம். ஓகே. ஏன் அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்?
அது ரெண்டு படங்களே நல்லா நடிச்சிருக்காரு.
ரெண்டு வாரம்
நல்லா இப்போ நடிச்சிருப்பார்.
ரெண்டு வாரம் நல்லா நடிச்சிருப்பாரு.
ஆ
நீங்க ஒரு முஸ்லீம் சகோதரராக இருக்கிறதுனால கேட்குறேன். சிரித்த வளவன் படத்துல அப்துல் ரஹ்மான் நடிச்சிருப்பாருல்ல, அப்ப பார்த்தா அப்படின்னு நிஜத்துல ஒரு முஸ்லீம் மாதிரியா தான் இருப்பாரு.
ஆமாம், அப்படிதான் இருப்பார்.
பார்த்தவங்க எல்லாமே அப்ப தலைவரை பார்த்த உடனே அந்த ஒன்றே சொல்வான் நன்று அந்த பாடெல்லாம் பார்த்தா அப்படியே அப்துல் ரஹ்மானா வாழ்ந்து காமிப்பாரு. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
பார்க்க நல்லா இருக்காரு.
ஆஹ்
ஆனால் பிடிச்ச படம் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு படங்கள சூப்பராக நடிச்சிருப்பார்.
நடிச்சிருப்பாரு.
ஆமாம்,
ஓ, அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஆஹ் வேற எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப MGR படம்?
இந்த மாதிரி நடிப்பு நல்லா இருக்கும். பழைய படம் தான் இருக்கு நினைப்பில்ல, பழைய படங்கள்லாம்.
ஆஹ் சரிங்க. சரி, எம்ஜிஆரோட பல பேர் கதாநாயகர் ஜோடியா நடிச்சிருப்பாங்க.
ஆமாம்,
ஆரம்பத்தில் எடுத்துக்கிட்டா பானுமதி, பத்மினி ஆஹ் நடிச்சிருக்காங்க.
பானுமதி, சாவித்திரி எல்லாம் வரும்.
அது பிறகு அஞ்சலி தேவி நடிச்சாங்க, சரோஜா தேவி நடிச்சாங்க, புரட்சி அம்மா நடிச்சாங்க, அது பிறகு லதா மஞ்சுளா நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லா நடிகைகளும் தலைவரோட கதாநாயகர் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு புரட்சி தலைவரோட இந்த நடிகை கதாநாயகர் நடிச்சது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு யார் நினைக்கிறீங்க?
சாவித்திரி.
சாவித்திரி. ஓ, வேட்டைக்காரன் படம், பரிசு படம், இதே அவங்க சாவித்திரி தலைவரோட ஜோடியா நடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
சரி, ரைட்டுங்க. தலைவரோட அதே மாதிரி வில்லனா எடுத்துக்கிட்டோம்னா பி எஸ் வீரப்பா நடிச்சிருக்காரு, நம்பியார் நடிச்சிருப்பாரு, அசோகன் நடிச்சிருக்கிறாரு, மனோகர் நடிச்சிருக்காரு, இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க.
நடிச்சதுலேயே ரொம்ப நடிப்பாங்க.
யாரு?
MGR.
MGR. ஓ, எம்ஜிஆரோட எம்ஜிஆருக்கு ஈக்குவலா மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
MGR.
சினம் கொண்ட சிங்கத்துடன் தோற்று ஓடும் அப்படிங்கிற மாதிரி நம்பியாரோட MGR நடிச்ச படம் உங்களுக்கு பிடிக்கும். சரி, ரைட், ஓகே. அதே மாதிரி MGR படங்கள்ல காமெடி நடிகை நடிப்பாங்க. ஆரம்பத்துல சந்திரபாபு, தங்கவேலு, அதன் பிறகு பார்த்தா நாகேஷ், சோ, இப்படி தேங்காய் சீனிவாசன், ஐசரி வேலு எல்லாம் நடிச்சாங்க.
நாகேஷ் தான்.
நாகேஷ் நடிப்பு தான் பிடிச்சிருக்குது. இவர் வந்து சொன்னது அத்தனை பதில்களுமே நம்பர் ஒன்னா தான் சொல்லியிருக்கிறாரு. வில்லன் எடுத்துக்கிட்டா நம்பியாருங்கிறாரு, காமெடி எடுத்துக்கிட்டா நாகேஷ்ங்கிறாரு. இப்படி தலைவருக்கு வந்து ஏற்ற இவங்க தான் பர்ஃபெக்டானவங்கன்றதை நீங்க இது பண்றீங்க. ஓகே சார், இப்ப MGR மறைஞ்சு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிட்டு இருக்குது. இன்னமும் மக்கள் மனசுல MGR இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா? இருக்காரா? இருக்காரு, இருக்காரு. ஓகே சார், ரொம்ப நன்றிங்க. நன்றி.
வணக்கண்ணா.
உங்க பேரு?
ரகுண்ணா.
ரகு. எங்க என் ஊருங்க?
நாமக்கல் தான்.
நாமக்கல். ரைட். சரி, இப்போ நாங்கள் MGR ஏஎஸ்ஆர் யூடியூப் சேனல் வந்துட்டு இருக்கிறோம். மக்கள் மனசுல MGR னு எப்படி இருக்கிறாரு, இருக்காரா அப்படிங்கிறத பத்தி மக்கள்கிட்ட அப்படியே பரவலா கேட்டுட்டு வரோம்.
சரிங்க.
இப்போ நீங்க இளைஞர் யூத்தா இருக்கிறீங்க, உங்களுக்கு MGR பிடிக்குமா எப்படி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு MGR பிடிக்கும்னா நம்ம குடும்ப வம்சாவளி எல்லாமே MGR தான்.
ஆ, MGR தான்.
அது இல்லாம மக்கள் மனசுல MGR இருக்காரா இல்லையான்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லா மனசுலயும் MGR இருக்காரு.
ஆ, இருக்காரு,
எல்லா கட்சிக்காரங்க மனசுலயும் MGR இருக்காரு. மெயின் விஷயம் அதுதான்.
இருக்காரு. ரைட்டுங்க.
இந்த கட்சிக்காரங்க MGR இல்ல, அந்த கட்சிக்காரங்க MGR இல்ல, எல்லா கட்சிக்காரங்கிட்டையுமே MGR இருக்கிறாரு.
MGR இருக்கிறாரு,
ஏன்னா அவ்வளோ நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாரு, அவ்வளோ மக்களுக்காக பண்ணியிருக்கிறாரு, அவர் மக்களுக்காக உழைச்சி இருக்கிறாரு, நிறைய பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காரு, பண்ணியிருக்காரு.
அதனால மக்கள் மனசுல MGR இருக்காரு.
இப்ப MGR படங்கள் நீங்க பார்த்துருக்கிறீங்களா?
ம், பார்த்துருக்கேன். ஒரு சில படம் பார்த்துருக்கிறேன், நான் விரும்பி பார்த்துருக்கேன்.
என்ன படம் பார்த்துருக்கிறீங்க?
நிறைய படம் பார்த்துருக்கேன் நான்.
அப்படியா, சரி.
ஆ,
MGR நடிப்புல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் ஏதாவது தெரியுங்களா?
அந்த கட்சியிலேருந்து ஒருத்தர் படம் படம் வரும்ல, கட்சி சும்மா பாட்டு வரும்ல, நீங்கள் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், அந்த ஆ இதயகனி அதான் அது நல்லா.
எதுங்க? ஆமா, இதயகனி படத்துல. இதயகனி படத்துல அந்த படம், ஏன்னா அப்படியே உங்களுக்கு லாஸ்ட் டைமும் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ சரி
இப்ப அந்த படம் இதயகனி படத்தை பத்தி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது சென்னை ஆல்பர்ட் தியேட்டர்ல கிட்டத்தட்ட அந்த படம் வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆகுது, இன்னமும் நூறு நாளை கடந்து ஓடிக்கிட்டு இருக்குது இதயகனி. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? பாருங்க, இப்பெல்லாம் புது படங்கள் வந்தாலே ஆஹ் வெற்றிகரமான இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் நம்ம பேப்பர்ல விளம்பரம் பாக்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புரட்சி தலைவர் நடிச்ச ஒரு படம் இதயகனி படம் நூறு நாளை கடந்து ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா, இதுல இருந்து நம்மளுடைய நீங்க சொன்ன மாதிரி புரட்சி தலைவர் இன்னும் மக்கள் மனசுல இருக்கிறாருங்கிறது தெல்ல தெளிவா இருக்குது.
ம், தெளிவா தெளிவா.
MGR கிட்ட இருந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயமா நீங்க எதை நினைக்கிறீங்க?
MGR பிடிச்ச விஷயம் நடிப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விஷயமும் அவர் நடிப்பு தான் பயங்கரமா இருக்கும்.
ஆஹ்
அப்புறம் நம்ம அம்மா ஆயா சொல்லியிருக்காங்க, ஆ MGR இவ்வளோ பண்ணியிருக்காரு அவ்வளோ பண்ணியிருக்காரு, எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு செய்வாங்க அப்படின்னு நிறைய சொல்லலாம்.
ஆஹ்
அவரை பத்தி எக்ஸ்ட்ரா சொல்லிட்டே இருக்கலாம்.
ஓகே ஓகே. இப்ப ஆயா இவங்களாம் சொல்ற சொல்லி நீங்க அந்த படத்தை
ஆமா, அதனால மைண்ட்ல வச்சு நம்மளும் MGR ஃபேனு, MGR லைக் பண்ண ஆரம்பிச்சோம்.
ஓ ஓ இன்னைக்கு வரைக்கும் ரைட்டு.
MGR கட்சி வழிபாடுலேயே போயிட்டோம். எவ்வளோ கட்சிகள் வந்து இன்ன வரைக்கும் எவ்வளோ கட்சிகள் வந்தாலும் அந்த ஆயா பெரியவங்க சொன்ன விஷயத்தை வச்சு அதை அப்படியே அந்த ஸ்பீடாக போயிட்டோம் ஃபேமிலி ஃபுல்லாகவே.
இல்ல இப்ப நான் ஒரு கேள்வி, இப்ப ஆயா சொன்னதுனால ஆயா வந்து இப்போ நீங்க பேர தம்பி நீ வந்து இவர் MGR நல்லவர் வல்லவர், அவர் மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யறாரு, அதனால நீ அவரை ஃபாலோ பண்ணி வா, அவரு அவர் கட்சி வந்து நீ இருந்துக்குன்னு சொல்லி அதனால கேட்டு நீங்க இருக்கிறீங்களா, இல்ல உங்க மனசுலயே அவரை பிடிச்சிருக்கு ஏத்துக்கிட்டே வந்தீங்களா?
ம் ம் ஆயா சொன்ன விஷயத்த மனசுல வச்சு அவங்களுக்கு விஷயம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அவருக்குள்ளேயே போயிட்டு நான்.
ஆஹ் ஆஹ் ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர், இதுதான் வேணும். ரைட், ஓகே தம்பி, சூப்பரா சொல்லிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
சரி.
வணக்கம், உங்க பேரு?
மன்சூர் அலி.
மன்சூர் அலி. ஓகே, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, புரட்சி தலைவரை பத்தி. புரட்சி தலைவர் யாருன்னு தெரியுங்களா?
உலகத்துக்கு தெரிஞ்சவர் எனக்கு தெரியாமல் இருக்கும்.
சூப்பர் சூப்பர், உலகத்துக்கே தெரிஞ்சவர் எனக்கு தெரியாம இருக்குமா? கரெக்டு. சரிங்க. ஆஹ் அவர் எப்படி உங்களுக்கு ஒரு சினி ஃபீல்டுல இருக்கும்போது தெரியுமா, இல்ல அரசியலுக்கு வரும்போது தெரியுங்களா?
சினி ஃபீல்டில் இருக்கும்போதும் தெரியும், அரசியலுக்கு வந்ததுக்கும் தெரியும்.
ஓ தெரியுங்க. சரிங்க. இப்ப ஆஹ் புரட்சி தலைவர் படங்களை நீங்க நிறைய பார்த்துருக்கிறீங்களா? அதிகமா பார்த்துருக்கீங்க. என்னென்ன படம் பார்த்துருக்கிறீங்க? இல்ல உங்களுக்கு அதுல பிடிச்ச படம் எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒளி விளக்கு, ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு,
ஒளிவிளக்கு. கொஞ்ச நேரம் சவுண்டு சவுண்டு.
ஆயிரத்தி நூறு ஒளி விளக்கு, குடியிருந்த கோயில், நாளை நமது அந்த இந்த எங்கள் வீட்டு பிள்ளை ரொம்ப பிடிச்ச படம், ரொம்ப பிடிச்ச படம் டபுள்
எங்க எங்க வீட்டு பிள்ளை ரொம்ப பிடிச்ச படம் டபுள் ஆக்ட். இப்ப நீங்க சொன்னது எல்லாமே டபுள் ஆக்ட் படத்தை சொல்றீங்க.
இல்லை, எனக்கு பிடிச்ச படம்லாம் அதெல்லாம்.
ஆ ஆ பிடிச்ச படம் எங்க வீட்டு பிள்ளை.
எங்கள் வீட்டு பிள்ளை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஏகப்பட்ட டைம் பார்த்துருக்கேன்.
Okay okay. இப்ப நீங்க வந்து நல்ல ஒரு விவரம் தெரிஞ்சு இந்த MGR படத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்க போனது எந்த படத்துக்கு ஞாபகம் இருக்கா?
எங்கள் வீட்டு பிள்ளை அடிக்கடி பார்த்தேன், அதிகம் அதிகமாக பார்த்தேன்.
எங்க வீட்டு பிள்ளை தான். எப்படி கும்பலாம் எப்படி இருக்கு தியேட்டர்ல?
ரொம்பலாம் எங்கள் அண்ணன் சின்ன வயசுல இருக்கும்போதே கூட்டிகிட்டு போவாப்புல. டிக்கெட்டு கீழே உட்காந்து தான் பார்ப்பாங்க.
கீழே உட்காந்து தான் பார்ப்போம். ஓகே.
காசு அப்படியே அந்த தேட்டரில் அண்ணன் சொல்லுவார், காசு காய ஜோதி தேட்டரில் பணத்தை பையில புடி போட்டுட்டு தேட்டர் ஃபுல்லாகிடும்.
ஆ ஆ ஆ
வந்தவங்களும் அனுப்ப மாட்டாங்க, பணம் வாங்கிட்டு அனுப்பிச்சுட்டே இருப்பாங்க உள்ளுக்குள்ள.
ஆ ஓ
அதில் மண்ணில் போய் உட்காந்து பார்ப்பாங்க. அண்ணன் எங்கள் அண்ணெல்லாம் பார்க்காத அந்த படத்தை, MGR படத்தை பார்க்காம பார்ப்பாரு, டெய்லி பார்ப்பாரு.
டெய்லியும் ம் டெய்லியுமே.
ஆமாம் ஆமாம், எப்படியும் ஒரு டைம் போயிடுவார் டெய்லி. அடிமை அடிமை பெண்ணு அந்த படம், அந்த படம்லாம் எனக்கு மாளவே முடியாது. அத்தனை தடவை பார்த்துருக்கேன்.
அத்தனை நடக்க
என்னோட எங்கள் அண்ணன் அவ்வளோ பிரியம் அவருக்கு.
அவருக்கு. இப்ப அப்படி பார்த்தா உங்க ஃபேமிலியில எல்லாருமே MGR ரசிகராக தான் இருப்பாங்களா? பேருவே MGR ரசிகர் தான்.
ரசிகர்லாம் MGR
ம் ரைட்டுங்க. இப்ப MGR உடைய ஜோடியா இந்த நடிகை நடிச்சா நல்லா இருக்குன்னு யார் நினைக்கிறீங்க?
எப்படின்னா
உங்களுக்கு பிடிச்ச நடிகை?
Saroja Devi, Jayalalithaa அவங்களாம் நல்லா இருக்கும்.
ஆ right. ஆ நல்லா நல்லா இருக்கும். சரி ரைட்டுங்க. இப்போ MGR செத்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது வருஷம் ஆகிட்டு இருக்குது. இன்னமும் நம்ம ஒரு இந்த செல்லில் ஒரு யூடியூப் ஆகட்டும், அல்லது ஒரு பேப்பர்லையாவது, ஒரு புக்கா ஒரு புக்கில் ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட நடிகர்களாகட்டும், இல்லை அரசியல் சம்பந்தப்பட்டவங்களா இருக்கட்டும், கட்சி ஆரம்பிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே MGR MGR எம்ஜிஆர்னு பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அது என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அது ஒரு சக்தி தான், தெய்வ. ஆமாம், தெய்வ சக்தி மாதிரி.
சக்தி, அது ஒரு தெய்வ சக்தி பார்த்தீங்களா? சூப்பர்.
அவருக்கு அவர் மாதிரி வரவும் முடியாது, அவர் மாதிரி பேர் வாங்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது.
வாங்கவும் முடியாது.
அத்தனை பேர் என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆஹ்
ஆனால் ஆரம்பத்தில் நானே வந்து அந்த இது இல்லாமல் தான் இருந்தது.
பற்று இல்லாம.
ஆமாம், அதுக்கப்புறம் இப்போ எப்பயுமே அவர் தான் நல்லா நல்லா அவர் மாதிரி நல்லா
ஆஹ் அவருதான். ஆஹ்
படத்தில் அவருக்கு.
சொன்ன மாதிரி எல்லாருமே அவரை ஃபாலோ பண்றாங்கன்னா அவர் ஒரு தெய்வீக சக்தி.
ஆமாம் ஆமாம், அவர் தான்.
அந்த சக்திக்கு நிகர் அவர் தான்.
அந்த மாதிரி வரவும் முடியாது, அந்த மாதிரி பேர் வாங்கவும் முடியாது,
வாங்க யாராலையும் முடியாது. உம் இன்னொருத்தர் பிறந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் சும்மா முடியவே முடியாது.
முடியவே முடியாது என் ஜென்மத்தில் அவர்.
Okay sir, okay okay, thank you mister Mansoor. தலைவரை பத்தி நீங்க பேசுனேன். அதாவது தலைவர் வந்து MGR ஒரு தெய்வீக சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, இந்த ஒரு வார்த்தை போதுங்க மக்களுக்கு. ஓகேங்க, thank you. என்னங்க, மக்கள் மனசுல இன்னும் தலைவர் எப்படி இருக்காருன்ட்டு எல்லோரும் சொல்ல கேட்டோம். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.